ஹலோ, வணக்கம். நான் உங்களுடைய Suresh கதைக்கிறேன். நாம இப்போ இன்றைக்கு எங்கே போகிறோம்டா, இங்கே சவுதி அரேபியாவில் ரியாத்தில் எங்கள் பக்கம் நாங்கள் வேலை செய்கிற அக்கமடேஷனுக்குள்ள இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு புதுசாக ஒரு வெஜிடபிள் கடை ஒன்று திறந்திருக்காங்க. அதாவது மரக்கறி கடையில் திறந்திருக்காங்க. அதுக்கு நாங்கள் அங்கே போயிட்டு சோளங்களை வேண்ட போகிறோம். அங்கே நிறைய சோளங்களை கிடக்குது, ஒஃபரில் கிடக்கான்றாங்க. ஒஃபரும் இல்லாமையும் இருக்குது. அதே மாதிரி மற்ற மற்ற வெஜிடபிள் தக்காளி, கரட்டு அது இது வேண்ட போகிறோம் நாங்கள். வாங்க போகலாம் கடைக்கு பார்ப்போம். எல்லாம் சோளங்குலையில் வந்து அடிக்கிருக்காங்க, ஸ்டோக்கில் வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் இதை நம்ம வேண்ட போகிறோம். இங்கே எல்லா சாமான் வெஜிடபிள் இந்த கடை எல்லாம் சாமான் இருக்குது. இது வந்து வாதில் ஒன்றிலே இருக்குது, ரியாத் வாதில் ஒன்றிலே இருக்குது. எல்லா வெஜிடபிள் சாமான் இருக்குது. இப்போ நாங்கள் அவிச்சு சாப்பிட்றதுக்காக வேண்டி இங்கே ரியாத்தில் சோளங்குலை வந்துருக்கு. இதை வந்து இந்த பெரிய ஒரு ரக்கு 10 ரியாலாம். உடைச்சும் இருக்குது, உடைச்சதும் இருக்குது, உடைச்சதும் இருக்குது. நாங்கள் இப்போ இது ஒன்று வேண்ட போகிறோம். இது ஒன்று 4 ரியாலாம். அவிச்சு சாப்பிட போகிறோம். ஓகே, உங்களுக்கு வேணுமாண்டா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் அடிச்சு போடுறேன் நான். வாங்க சோளங்களை அவிப்போம் வாங்க. இப்போ கழுவ போகிறோம் நாங்கள். சோளங்களே வேண்டி வந்து சோளங்களையே கழுவ போகிறோம். கழுவிட்டு அவிக்கிறதுக்கு போட போகிறோம். வாங்க, இதை நல்லபடியாக கழுவிட்டு கழுவப்படுது, நல்லபடியாக கழுவப்படுது. கழுவிட்டு ப்ரெஸ் குக்கர் இருக்கு எங்கள்கிட்ட, ப்ரெஸ் குக்கர் அதில் போட்டு அவிய போட போகிறோம் நாங்கள். இது ப்ரெஸ் குக்கர் அப்படி தான் போட போகிறோம், அப்படியே போட்டு அவிய போட போகிறோம். தண்ணி கொஞ்சம் வச்சிருக்கோம், தண்ணியும் வச்சுட்டு செஞ்சிருக்கோம். அடுத்தது அளவுக்கு அளவாக உப்பு போடணும். கட்டாயமாக உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும். உப்பு போடணும், உப்பு போட்டால் தான் அதுக்கு டேஸ்ட் இருக்கும். ஓகே, போட்டது காணும், உப்பு போட்டது காணும். ஓகே, உப்பெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. நெருப்பு கொளுத்தியாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ப்ரெஸ் குக்கரில் அவியும் போது ஒரு 20 நிமிஷம் அவிஞ்சா போதும். நம்ம இப்போ இறக்குறோம். அவிஞ்சு முடிஞ்சு அதாவது இறக்குறோம்.
நாங்கள் இப்போ அவிச்சு முடிஞ்சு. இது வடை, வடையோட சேர்த்து ஒரு இது செப்டிக் எடுத்துருக்கோம். இது சோளங்குள்ள சாப்பிடுவோம், வாங்க சாப்பிடுவோம். நம்ம ஆள் தான் அவரும் தான் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.